துளசி இலையை இந்த முறையில் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதன் மூலம் சுவர்ண வசியம் ஏற்பட்டு வீட்டில் தங்க நகை சேர்வதற்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினங்களில் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை செய்வதாக இருந்தால் வாரம் வாரம் செய்யலாம். வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை செய்வதாக இருக்கும் பட்சத்தில் வியாழக்கிழமை அன்றே துளசி செடியிலிருந்து 11 இலைகளை பறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று துளசி இலையை பறிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று காலையில் வீட்டில் விளக்கேற்றி ஒரு தாம்பாளத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் இந்த 11 துளசி இலைகளையும் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, நகை சேர வேண்டும் என்றோ அல்லது அடமானத்தில் இருக்க கூடிய நகை வீடு திரும்ப வேண்டும் என்றோ உங்களுடைய வேண்டுதலை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். மந்திரம்: ஓம் சுவர்ணலட்சுமி வசிய வசிய சுவாஹா. இந்த துளசி இலையை மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைத்து உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். இப்படி வைத்து முடித்த பிறகு அந்த துளசி இலைகளை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் நகை வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். அடுத்த வாரம் செய்யும் பொழுது பழைய துளசி இலைகளை எடுத்து கால் படாத இடத்தில் போட்டு விட வேண்டும். முடிந்தால் பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள்.